இன்றைக்கி நம்ம முட்டைக்கோஸ் பொரியல் தான் பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறேன்னு பார்க்கலாம். முட்டைக்கோஸை கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். இப்போ அலாசி எடுத்துக்கலாம். இப்போ கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சு கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கலாம். இப்போ எண்ணெய் காஞ்சிடுச்சு. கொஞ்சமாக கடுகு உளுந்து பருப்பு போட்டுக்கலாம். கடுகு உளுந்து பருப்பு பொரியட்டும். மூணு பச்சை மிளகாய் எடுத்து ரெண்டாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் உள்ளே சேர்த்துக்கலாம். பச்சை மிளகாய் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம வெங்காயத்தை உள்ளே சேர்த்துக்கலாம். வெங்காயம் நல்லா செவந்து வரட்டும். வெங்காயம் நல்லா செவந்து வந்துருச்சு. இப்போ நம்ம முட்டைக்கோசு உள்ளே சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். அடுத்து கால் ஸ்பூன் மஞ்சள்தூள். இதுக்கு தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். முட்டைக்கோசு ஓரளவுக்கு வெந்துருச்சு. லைட்டாக கிண்டி விட்டுட்டு இதில் இருக்க தண்ணியெல்லாம் இப்போ வற்றட்டும். அதுக்கப்புறம் கொஞ்சமாக தேங்காய் திருவி நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசில் அந்த தண்ணியெல்லாம் வற்றிருச்சு. நம்ம கொஞ்சமாக தேங்காய் சேர்த்துக்கலாம். முட்டைக்கோசு நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. ஆஃப் பண்ணிடலாம் அடுப்பை. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.